Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா மேல நம்ம வச்சிருக்க அந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை மூலியமா நம்ம பக்தி எவ்வாறு பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு சொல்லிட்டு என்ற வீடியோ பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சாய்ராம். சாய்ராம், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கஷ்டப்படாத மனிதர்களே யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே பல தரப்பட்ட கஷ்டங்கள், கவலைகள், பல வேண்டுதல்கள் இருக்கும். இது எல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு சொன்னா கண்டிப்பா ஞானிகளோட அருள் கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு வேணும். இப்படி ஞானிகள் வந்து அவங்களுடைய அருள் நமக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனை, நம்மளுடைய குறிக்கோள் வந்து சுலபமா நம்மளுக்கு வெற்றி என்னும் இலக்கை நோக்கி போகுது சாய்ராம். இப்படிப்பட்ட நிலையில ஒவ்வொரு பக்தர்களுமே ஒவ்வொரு பிரார்த்தனையும் அன்றாட பாபா கிட்ட நம்ம வைக்கிறோம். எளிமையான பக்தர்கள் இருக்காங்க, அதே போல உடல் உபாதை கொண்ட பக்தர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாமே பாபாவுடைய திருவடியை தான் நோக்கி இருக்காங்க. பாபா, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய கோரிக்கை எல்லாமே நான் உங்களிடம் வைக்கிறேன். ஆனால் எனக்கு ஏற்பட்ட இந்த இன்னல்கள், துன்பங்கள், கவலைகள் எல்லாமே இவ்வளவு தொலைவு கொண்டு போயிட்டு இருக்கு பாபா. இதெல்லாம் என்னைக்கு எனக்கு ஒரு முடிவுக்கு வரும்? இப்படியே என் வாழ்க்கை போயிட்டு இருந்தா என்னைக்கு என் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத பக்தர்களே இங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா பாபா மீது வச்சிருக்கும் பக்தியால இந்த ஒவ்வொரு பக்தர்களுமே நம்பிக்கையோட அடுத்த நிலைக்கு தாண்டி போறாங்க. கருணை உள்ள சாய்பாபாவும் ஒவ்வொரு பக்தர்களுமே தனிப்பட்ட முறையில அவர் கவனிப்பாரு. நம்ம நினைக்கிறோம், பாபா வந்து என்ன கவனிக்கல, என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கல, பாபா என்னை கைவிட்டாரு, அடுத்தவங்களுக்கெல்லாம் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாரு, சும்மா ஒரு வாரம் கோயிலுக்கு போனாங்க அவங்களுக்கெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துறதே, எனக்கு நிறைவேற்றி கொடுக்கலையே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் உங்களுக்கு எது நன்மையோ, உங்களுக்கு எது சிறந்ததோ அதை வந்து கண்டிப்பா சத்குரு ஷிரடி சாய்பாபா உங்க வாழ்க்கைக்கு கொடுத்தருள்வார் சாய்ராம். அதே போல இந்த நிலை உங்களுடைய கஷ்டமான இந்த சூழ்நிலையில நீங்க வைக்கிற இந்த வேண்டுதல் பாபா வந்து கண்டிப்பா கவனிப்பாரு, கவனிக்காம இருக்க மாட்டாரு. ஏன்னா ஒரு பக்தன் வந்து முழுமையா குருவிடம், அதாவது சத்குருவிடம் தஞ்சம் அடையும் பொழுது அந்த சத்குரு அன்றவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த பக்தனுடைய குறிக்கோளை அடைய செய்யறதுதான் அந்த சத்குருவுடைய வேலை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன மனசுக்குள்ள பிரார்த்தனை செய்றீங்க, அன்றாடம் பாபா கிட்ட போயிட்டு ஆத்மார்த்தமா பக்தியோடு வேண்டி உங்களுடைய கண்ணீரை வந்து பாபாவுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்றீங்க. இப்படிப்பட்ட கண்ணீரை நீங்க சமர்ப்பணம் பண்ணும்போது நம்ம சத்குருவானவர், நம்ம தாய் பாபா, உங்களுடைய ஒவ்வொரு அசைவுமே பாபா வந்து பார்த்துட்டு இருக்காரு சைரம். அப்படி பாபா பார்க்கும் பொழுது நீங்க பண்ற இந்த பிரார்த்தனைய அவர் நிறைவேற்றாம போவாரா சொல்லுங்க?
உங்களுக்காக அந்த பொன்னான நாளை வந்து சாயப்பா வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படி உருவாக்கும் பொழுது அந்த நல்ல நாள் வரும் பொழுது உங்கள் பாதையில எல்லா இருளும் நீங்கி வெளிச்சத்தை பாபா கொடுப்பாரு. ஒரு பாதையை நம்ம கடக்கணும்னு சொன்னா அதுல வந்து கரடு முரடான பாதைகள் கண்டிப்பா இருக்கும். பாபா வந்து அழகா சச்சரத்துல சொல்லுவாரு, கூட ஒரு வழிகாட்டியை கூட்டிட்டு போனா நல்லது அப்படின்னுவாரு. ஏன்னா தனியா போனா நீ வந்து குறிக்கோள் அடைய மாட்ட. காடுகள்ல ஓநாய், புலி இது போல எண்ணற்ற விலங்குகள்லாம் இருக்கும். கூட ஒரு வழிகாட்டி கூட்டிட்டு போனா உன் வாழ்க்கையை வந்து அந்த குறிக்கோளை நீ அடைவேன்னு சொல்லிட்டு பாபா அத்தியாயத்துல சொல்லுவாரு சச்சரிதத்துல. அதே போலதான் செய்யற வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு வழிகாட்டி யாரு? நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா. அவர் மேல வந்து நம்ம வைக்கிற அந்த முழுமையான நம்பிக்கை காரணமாக நம்மளுடைய பிரார்த்தனை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுக்குண்டான காலம் நேரமும் வந்து பாபா தான் தீர்மானிக்கணும். அது நம்ம கையில எதுவுமே கிடையாது. அந்த காலமும் நேரமும் இறைவன் பாபா வந்து தீர்மானிக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் நீங்கும் சாய்ராம். இறைவன் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவரையும் நீங்க பாபா மீது வச்சுள்ள அந்த நம்பிக்கையும் பக்தியும் இன்னும் பலப்படுத்தி, சாய்நாதா என்னுடைய பிரார்த்தனை யாவுமே உன்னுடைய திருவடியில நான் வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன், எனக்குண்டான நல்ல ஒரு காரியத்தை நீங்க வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பாபா அடிக்கடி சொல்றதுதான் சாய்ராம். சச்சரித்திலே நீங்க படிச்சிருக்கலாம், யார் கைவிட்ட போதிலும் சாய் வந்து கைவிட மாட்டார். சதா சர்வ காலமும் சாயி சாயி என்று சொல்லி வா, நீ வந்து நன்மை அடைவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கர்ம வினைகள் தகுந்த மாரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய எதிர்காலமும் போயிட்டு இருக்கு. அந்த கர்ம வினைகள் எல்லாமே இறைவன் சத்குரு ஷிரடி சாய்பாபா அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் முழுமையா நம்மளை விட்டு நீக்கப்படும். அப்படி நீங்கிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சம், மகிமை, பிரகாசம், அற்புதம் எல்லாமே பாபா கொடுத்தருள்வாரு. அந்த புனிதமான அந்த நன்னாள் நம்ம வாழ்க்கைக்கு ஏற்படக்கூடிய பாபாவுடைய ஆசீர்வாதத்தால நம்ம எதிர்காலத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்னாளுக்காக பாபாவுடைய திருவடியை பயபக்தியோடு வேண்டி நம்ம பிரார்த்திப்போம். அதனால ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே எதோ நினைச்சும் எப்பொழுதும் கவலைப்பட வேண்டாம். இறைவன் பாபா மீது வைத்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. பாபாவும் தன் பக்தர்கள் மீது உள்ள அந்த பாசத்தையும் பக்தியும் என்னைக்குமே பாபா வந்து புறக்கணிச்சது கிடையாது சாய்ராம். ஒவ்வொரு பக்தர்களுமே அவர் வந்து முழுமையா கவனிக்கிறாரு. பாபா சச்சரிதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு விஷயம் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள ருணான பந்தம் வந்து கிட்டத்தட்ட 72 ஜென்மங்கள். அதனால இந்த பிறவி எடுத்த நோக்கம், அதாவது பாபா சொல்றது, நான் இந்த பிறவி எடுத்த நோக்கம் என்னுடைய பக்தர்களை காக்கவே நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன் பாபா அழகா சொல்வார். அப்படிப்பட்ட பாபாவை நம்ம வணங்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் கர்ம வினைகளும் சீக்கிரமா தீர்ந்து நம்ம வாழ்க்கை என்னும் குறிக்கோளை பாபா கண்டிப்பா அடைய நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்ம பிரார்த்தனைகள் யாவுமே பாபாவுடைய திருவடியை வேண்டி நம்பிக்கையோடு பொறுமை காத்து இருப்போம். சீக்கிரம் பாபா நிறைவேற்றி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவுல வேண்டிக்கலாம். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய சாய். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய் பாபா.
ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.